Friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 12th ஸ்டாண்டர்டில் இருக்க அறிஞ்சொற் பொருள் சொல்லும் பொருளும் தான் வந்து ஒரே வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரீகால் பண்ணிக்கலாம். படிக்காதவங்களும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா 12th சொல்லும் பொருள் வந்து தரவு பண்ண மாதிரி இருக்கும். சரிங்களா? புது பெயல் என்பதன் பொருள் புதுமலை. புது பெயல்னா புதுமலை. ஆர்கலினா வெள்ளம். ஆர்கலினா வெள்ளம். கொடுங்கோல்னா வளைந்த கோல். கொடுங்கோல்னா வளைந்த கோல். புலம்புனா தனிமை. கன்னி அப்படின்னா தலையில் சூடும் மாலை. கவுள்னா கன்னம். மா என்பதன் பொருள் விலங்கு. அமலன் என்பதன் பொருள் ராமன். இளவல்னா தம்பி. நளிர்கடல் என்பதன் பொருள் குளிர்ந்த கடல். அனகன் என்பதன் பொருள் ராமன். உவா என்பதன் பொருள் அமாவாசை. உடுபதி என்பதன் பொருள் சந்திரன். வானரத் தலைவன் சுக்ரீவன். செற்றார் என்பதன் பொருள் பகைவர். கிளை என்பதன் பொருள் உறவினர். வித்யாரம்பம் என்பதன் பொருள் கல்வி தொடக்கம். உபாத்தியாயர் என்பதன் பொருள் ஆசிரியர். குழிமாற்று என்ற சொல்லின் பொருள் பெருக்கல் வாய்ப்பாடு. சீதாள பத்திரம் என்பதன் பொருள் தலைமடல். நவதீபம் என்பதன் பொருள் வங்காளத்தில் உள்ள ஓர் ஊர். கீழ்வாயிலக்கம் என்பது பின்ன எண்ணினுடைய கீழ்த்தொகை. மேல் வாயிலக்கம்னா பின்ன எண்ணினுடைய மேல்தொகை. வாயிலோயே என்பதன் பொருள் வாயில் காப்பானே. வள்ளியோர் என்பதன் பொருள் வள்ளல்கள். வயங்கு மொழி என்பதன் பொருள் விளங்கும் சொற்கள். வித்து என்பதன் பொருள் விதைத்து. உள்ளியது என்பதன் பொருள் நினைத்தது. உரன் என்பதன் பொருள் வலிமை. கலன்னா யாழ். கலப்பை என்பதன் பொருள் கருவிகளை வைக்கும் பை. மழு என்பதன் பொருள் கோடரி. மலிவிழா என்பதன் பொருள் விழாக்கள் நிறைந்த. மடநல்லார் என்பதன் பொருள் இளமை பொருந்திய பெண்கள். கலிவிழா என்பதன் பொருள் எழுச்சி தரும் விழா. பலிவிழா என்பதன் பொருள் திசைதோறும் பூசைகள் உத்திரவிழா. ஒளிவிழா என்பதன் பொருள் ஆரவார விழா. வேட்டம் என்பதன் பொருள் மீன் பிடித்தல். களி என்பதன் பொருள் உப்பங்களி. செரு என்பதன் பொருள் வயல். கொள்ளை என்பதன் பொருள் விலை. விடர என்பதன் பொருள் மலை வெடிப்பு.
கதல் என்பதன் பொருள் விரைவு. உமணர் என்பதன் பொருள் உப்பு வணிகர். எல்வளை என்பதன் பொருள் ஒளிரும் வளையல். தெளிர்ப்ப என்பதன் பொருள் ஒளிப்ப. விழி அரி என்பதன் பொருள் குரல் கேட்ட. ஞமலி என்பதன் பொருள் நாய். வெறீஇய என்பதன் பொருள் அஞ்சிய. மதர் கயல் என்பதன் பொருள் அழகிய மீன். புனவன் என்பதன் பொருள் கானவன். அல்லல் என்பதன் பொருள் சேறு. பகடு என்பதன் பொருள் எருது. புரிகுழல் என்பதன் பொருள் சுருண்ட கூந்தல். களை என்பதன் பொருள் மூங்கில். கண் என்பதன் பொருள் கணுப்பகுதி. விரல் என்பதன் பொருள் ஆடவர் கை பெருவிரல். உத்தர பலகை என்பதன் பொருள் மேல்இடும் பலகை. நித்திலம்னா முத்து. விருந்து என்பதன் பொருள் புதுமை. நாவலம் பொலம் என்பதன் பொருள் சாம்பூந்தம் என்னும் உயர்ந்த வகை பொன். தலைக்கோல் என்பதன் பொருள் நாடக கணிகையர் பெறும் பட்டம். ஓடை என்பதன் பொருள் முகப்படாம். அரசு உவா என்பதன் பொருள் பட்டத்து யானை. பல் இயம் என்பதன் பொருள் இன்னிசை கருவி. குயிலுவ மாக்கள் என்பதன் பொருள் இசை கருவிகள் வாசிப்போர். வாரம் என்பதன் பொருள் தெய்வ பாடல். ஆமந்திரிகை என்பதன் பொருள் இடக்கை வாத்தியம். இலைப்பூங்கோதை என்பதன் பொருள் அரசன் அணிந்துள்ள பச்சை மாலை. களஞ்சி என்பதன் பொருள் ஒரு வகை எடை அளவு. இளிவரல் என்பதன் பொருள் சிறுமை. மருட்கை என்பதன் பொருள் வியப்பு. உவகைனா மகிழ்ச்சி. காய்நெல் என்பதன் பொருள் விளைந்த நெல். மா என்பதன் பொருள் ஒரு நில அளவு, ஓர் ஏக்கரில் மூன்றில் ஒரு பங்கு. செரு என்பதன் பொருள் வயல். நந்தும்னா தழைக்கும். கல் என்பதன் பொருள் ஒளிக்குறிப்பு. பிண்டம்னா வரி. தப என்பதன் பொருள் கெட. நச்சின் என்பதன் பொருள் விரும்பினால். உன்னளிர் என்பதன் பொருள் எண்ணாதீர்கள். பிணித்தமை என்பதன் பொருள் கட்டியமை. நீச என்பதன் பொருள் இழிந்த. நேசம்னா அன்பு. வல்லியதை என்பதன் பொருள் உறுதியை. ஒருமின் என்பதன் பொருள் ஆராய்ந்து பாருங்கள். பாதகர்னா கொடியவர். பாதகர் என்பதன் பொருள் கொடியவர். குழுமினா ஒன்று கூடி.
பழிப்புரைனா இகழ்ச்சியுரை. ஏதமில்னா குற்றம் இல்லாத. ஊன்ற அழுந்த. மாற்றம்னா சொல். நுவன்றிலர் என்பதன் பொருள் கூறவில்லை. ஆக்கினை என்பதன் பொருள் தண்டனை. ஆக்கினைனா தண்டனை. நிர்ணயம் என்பதன் பொருள் உறுதி. கூவல் என்பதன் பொருள் கிணறு. கூவல்னா கிணறு. ஒண்ணுமோ என்பதன் பொருள் முடியுமோ. ஒண்ணுமோனா முடியுமோ. உததி என்பதன் பொருள் கடல். உததினா கடல். ஒடுக்க என்பதன் பொருள் அடக்க. களைந்து என்பதன் பொருள் கழற்றி. திகழ என்பதன் பொருள் விளங்க. சேர்த்தினர் என்பதன் பொருள் உடுத்தினர். சிரத்து என்பதன் பொருள் தலையில். பெய்தனர் என்பதன் பொருள் வைத்து அழுதனர். கைதுறும் என்பதன் பொருள் கையில் கொடுத்திருந்த. கண்டகர் என்பதன் பொருள் கொடியவர்கள். வெய்துற என்பதன் பொருள் வலிமை மிக. வைதனர் என்பதன் பொருள் திட்டினர். மரங்கொள் என்பதன் பொருள் முரட்டுத்தன்மையுள்ளவர். மேதினினா உலகம். கீண்டுனா பிளந்து. வாரிதினா கடல். சுவராததுனா வற்றாதது. வல்லானை வலிமை வாய்ந்தோரை. நிந்தை பழி. பொல்லாங்கு கெடுதல் தீமை. வளமை என்பதன் பொருள் வளமான. வளமலை என்பதன் பொருள் வளமான மலை. இன்று பழனிமலை என அழைக்கப்படுது. கவா அன் என்பதன் பொருள் மலைப்பக்கம். கலிங்கம்னா ஆடை. கரும்புனா வண்டு. நாகம் சுரபுன்னை நாகப்பாம்பு. பிறங்குனா விளங்கும். பரம்புனா பறம்பு மலை. கரங்குனா ஒலிக்கும். வாலுலைனா வெண்மையான தலையாட்டம். மருளனா வியக்க. நிழல்னா ஒளி வீசும். நீலம்னா நீலமணி. ஆலமர் செல்வன் சிவபெருமான். அமர்ந்தனன் விரும்பினன். சாவம்னா வில். மால்வரை பெரிய மலை. கரவாது மறைக்காது. துஞ்சுனா தங்கு. நரிசினைனா செறிந்த கிளை. போதுனா மலர். கஞலியனா நெருங்கிய. நாகு இளமை. இரு குறும்பொறைனா சிறு குன்று. கோடியர் கூத்தர். மலைதல்னா போரிடல். உரல்னா செறிவு. நுகம்னா பாரம். இந்த வீடியோவில் வந்து 12th ஸ்டாண்டர்டில் இருக்க சொல்லும் பொருளும் தான் வந்து ரீகால் பண்ணும். ஸோ ஆல்ரெடி ரீகால் வீடியோஸ் வந்து நிறையா சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.